வணக்கம். உலகம் தொலைக்காட்சிக்கு ஆசான் செந்தமிழ்ச்செழியன். என்னையும் மன்னியுங்கள் என்ற ஒரு நூல் எழுதியிருந்தேன். கிட்டத்தட்ட அது ஒரு 1974 இருக்கலாம் அது வெளியிட்டு ஏறத்தாழ. அதில் கழுதைக்கும் கட்டாயம் கல்யாணம் நடக்கும் என்ற ஒரு அருமையான தலைப்பு. ஒரு வரதட்சணை கொடுமையை இதைவிட வர்ணித்து அல்லது படம் பிடித்து யாராலும் எந்த கவிஞனாலும் காட்ட முடியாது. அதை நீண்டதாக இருக்கும், எனவே ஆனாலும் படிக்கின்றேன். ஆரணங்கு அழகிய மயில், தோரணங்கள் போல் தொங்கும் தோள்பட்டைகள், பூரணச்சந்திரன் அவள் முகத்தில் பொலிவு பெறுவது உண்டு, பொறாமைப்படுவதும் உண்டு. நேர் விழிகளுக்கு நேர் அவள் நேர் விழிகள், கூர்விழி பார்வைக்கும் காவல் கூற்றுவன்தான் இருக்க வேண்டும். கொல்லாமல் கொல்லும் பொல்லாத கண்களை சாயம் பூசிய உதடுகளைக் கண்டு நான் சாபங்கள் விட்டதுண்டு. ஆனால் சாயம் பூசாமலேயே நெருப்பை சவாலுக்கு அழைக்கும் நிறத்தில் நெஞ்சத்தைச் சுடும் இதழ்கள். சிச்சி, கண் தெரியா கவிஞன் கூட மிகவும் கொடுத்து வைத்தவன். எனக்கு இறைவன் கண்களை கொடுத்து அவளை என் உயிருக்கு சவாலாய் படைத்து விட்டான் என்று எல்லோரும் ஏங்கி நிற்பர். வணக்கம். உலகம் தொலைக்காட்சிக்கு ஆசான் செந்தமிழ்ச்செழியன். என்னையும் மன்னியுங்கள் என்ற ஒரு நூல் எழுதியிருந்தேன். கிட்டத்தட்ட அது ஒரு 1974 இருக்கலாம் அது வெளியிட்டு ஏறத்தாழ. அதில் கழுதைக்கும் கட்டாயம் கல்யாணம் நடக்கும் என்ற ஒரு அருமையான தலைப்பு. ஒரு வரதட்சணை கொடுமையை இதைவிட வர்ணித்து அல்லது படம் பிடித்து யாராலும் எந்த கவிஞனாலும் காட்ட முடியாது. அதை நீண்டதாக இருக்கும், எனவே ஆனாலும் படிக்கின்றேன். ஆரணங்கு அழகிய மயில், தோரணங்கள் போல் தொங்கும் தோள்பட்டைகள், பூரணச்சந்திரன் அவள் முகத்தில் பொலிவு பெறுவது உண்டு, பொறாமைப்படுவதும் உண்டு. நேர் விழிகளுக்கு நேர் அவள் நேர் விழிகள், கூர்விழி பார்வைக்கும் காவல் கூற்றுவன்தான் இருக்க வேண்டும்.
கொல்லாமல் கொல்லும் பொல்லாத கண்களை, சாயம் பூசிய உதடுகளைக் கண்டு நான் சாபங்கள் விட்டதுண்டு. ஆனால் சாயம் பூசாமலேயே நெருப்பைச் சவாலுக்கு அழைக்கும் நிறத்தில் நெஞ்சத்தைச் சுடும் இதழ்கள். சீச்சீ. கண் தெரியா கவிஞன் கூட மிகவும் கொடுத்து வைத்தவன். எனக்கு இறைவன் கண்களைக் கொடுத்து அவளை என் உயிருக்கு சவாலாய் படைத்து விட்டான் என்று எல்லோரும் ஏங்கி நிற்பர். இனிமை ததும்பும் அவள் பேச்சிற்கு தேன் ஈடுகொடுக்க முடியாமல் இருந்ததுண்டு. அவள் நடைக்குள் ஒரு படை மறைந்திருக்க வேண்டும். அவளால் சாபப்பட்ட உயிர்களுக்குச் சாப விமோசனமும் அவளே எனச் சலித்த கலைஞனின் சரித்திரம் நீண்டதுண்டு. ஆனால் அவளோ ஏழைக் குடிசைக்குள் ஏற்றி வைக்கப்பட்ட தீபம். இரண்டு வேளைச் சோற்றுக்கு அவள் தாய் போராடி ஒரு வேளைக்கு உணவு தந்ததுண்டு. கணவனை இழந்து விட்டதால் அவள் தாய் தன் உயிரை உருக்கி இன்னொரு உயிருக்கு எரு போடுகிறாள். கங்கை என்பது அவள் பெயர். ஆனால் கண்களுக்குள்ளேதான் அவள் குடியிருந்தாள். வாழ்வில் அன்று, வளத்தில் அன்று. சிவனின் தலையில் இருப்பதாகச் சொல்லும் சிலரி சிவனின் பக்தர்கள் கூட அவளின் கண்களைக் கண்டபின் கட்டாயம் மறுதலிப்பர். அந்த கட்டிக் கரும்பை கசக்கிப் பிழிய ஆல இதயங்கள், ஆல இதயங்கள் ஆயிரம் துடித்தன. அந்த கட்டி வைரத்திற்கு ரொட்டி துண்டுகளும் போட்டி போட்டன. கட்டிய மாளிகை கனவான்களின் பெட்டிச் சாவிகள் சில நேரம் பேரம் பேசின. ஆனால் கனவான்கள் கூட கணவன்களாக ஒப்புக்கொள்ளார். காரணம், கணவன்களாக ஆனதாலேயே அவர்கள் கனவான்கள் ஆனவர்கள். இந்த பட்டியல்தானே இந்த பாலை நிலத்துக்குச் சொந்தம். இந்த நாட்டில் மன நிலங்களில் குறிஞ்சியும் முல்லையும் குறைவு. மருதமும் நெய்தலும் பாலையுமே மகுடங்கள் சூட்டிக் கொண்டன. அவர்கள் பணத்துக்கு உடலை விற்று மனச்சாட்சியை இருப்பு பெட்டிக்குள் இறுகப் பூட்டி சாவியை சாமி படத்திற்கு பின் மறைத்து வைத்துவிட்டு சாம்பிராணி போடுகின்ற மடச்சாம்பிராணிகள், மடச்சாம்பிராணிகள். பகுத்தறிவு பாதையை பணப்பாராங்கற்கள் என்றோ அடைத்து போட்டிருக்க வேண்டும்.
படித்தவர்களாம். எதை படித்தவர்களாம்? வயிற்றுப்பையை நிரப்ப வெறும் வார்த்தை ஜாலங்களை மூளைப்பையில் போட்டு அடைத்த முட்டாள்களின் பட்டாளங்கள். பகுத்தறிவு படிப்பும் இந்த நாட்டுக்குள் எப்போதுமே எதிர் புதிராகும். படுத்தறிவும் பகுத்தறிவும் படிப்பும் இந்த நாட்டுக்குள் எப்போதுமே எதிர் புதிராகும். எலியும் பூனையும். அவர்களுக்குள் சில அதிகார ஆண்மைகள் ஆட்டம் போட அழைத்ததுண்டு. சில கிழட்டுக்காளைகள் பணப்பொய்ப்பல் காட்டி மணத்தாலி கட்ட மனமுவந்து வந்ததுண்டு. ஆனால் அவள் நீராற்றில் மூழ்கவும் நெருப்பாற்றில் நீந்தவும் துணிந்தவளே தவிர கூவத்தில் குளிக்கும் கொள்கையை மறுத்தவள். வைப்பாட்டன்களுக்கு வைப்பாட்டியாகும் கைப்பாவைகள் ஆகாமல் தைப்பாவையாய் அவள் இருந்தாள். பணப்பந்தல் போட வழி இல்லாததால் மணப்பந்தல் சாய்ந்து விழ மணப்பந்தலுக்குள் தயாராகும் மரணமே காத்திருந்தாலும் அது கூட வரதட்சணை இல்லாததாலோ என்னவோ ஆலோசனை செய்த வண்ணம் அலட்சியமாய் குந்தி இருந்தது. அவளுக்கு நான் மணாளனாகும் பாக்கியத்தை மரணம் வரை இழந்திருந்தேன். அந்த புத்தகத்தை எப்போதோ எழுதி முடித்து விட்டதால் இந்த புத்தகத்தை எழுத சமுதாயமும் சட்டமும் தடை போட்டிருந்தன. முஸ்லீமாகி முடிக்கலாமா என்றால் மனத்திற்காக மனம் மாறாமல் மதம் மாறும் மடமைக்கு மனச்சாட்சி மரண அடி கொடுத்திருந்தது. எல்லாவற்றையும் மீறி நான் மூலதனமில்லா மூளைதன முதலாளி. அவளை கண்டு விட்ட பெருமூச்சில் எனக்கு மூச்சே முக்கால்வாசி தீர்ந்து விட்டது. குட்டிச்சுவர் ஒன்று கொட்டிக் கிடக்கும் குவியல் கற்களுக்கிடையில் நெட்டை முட்கள் சொட்டை தலையில் குட்டை முடிகளாய் கொடுக்கும் கொடுக்கு போல் நின்றன. மொத்தத்தில் அது வரதட்சணை வாங்கும் சமுதாயத்தின் புறத்தோற்றம். அங்கே பெட்டை கழுதை, குட்டி கழுதை என்று கொஞ்சமும் அழகிருக்க எட்டி உதைக்கும் நெட்டை கழுதை. பெட்டி பணத்தை கொட்டி புதைத்திருந்தனர். கெட்டி உயிலொன்றும் பட்டியல் போல் நின்றிருந்தது. உயிலில் நீ பெட்டிக்குள் 8 லட்சம் கட்டி தங்கங்கள் கணக்கு அற்றவை. வைரத் துண்டுகளும் ஏராளம். இந்த கழுதையை கட்டிக்கொள்பவர்களுக்கு அத்தனை பொருள்களும் மொத்தமாய் உரிமை. தட்டி அபகரிப்பவர் கிட்டிச் சாவை கட்டிக்கொள்வர். எச்சரிக்கை என எழுதியும் இருந்தது. உயிலை படித்ததனால் உலகெங்கும் பரபரப்பு. இந்தியாவில் மட்டும் எக்கச்சக்க வரவேற்பு.